தமிழ் அரசு வலையொலிஞர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு தவெக அலுவலகத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த அஜிதா ஆக்னல் அப்படிங்கிறவங்க தனக்கு தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளருக்கான அந்த பதவி வேண்டும் என்று சொல்லி விஜயுடைய காரை மறித்தது, அலுவலகத்திலேயே உட்கார்ந்து உச உசுரே போனாலும் செத்தாலும் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன் அப்படின்னு பேசுனது உட்பட பல பிரச்சனைகள் தவெகவுக்குள்ள நடந்திருக்கு. இதற்கு காரணம் என்ன? தூத்துக்குடி மாவட்டத்தில் நடக்கக்கூடிய கள அரசியல் என்ன? தாவேக்காக்குள்ள திமுக உள்ள வந்துருச்சு, திமுக தவெகவை, தூத்துக்குடியில இருக்கக்கூடிய தவெகவை திமுக ஆக்கிரமிக்க தொடங்கிவிட்டது என்கின்ற ஒரு உண்மையான செய்தியும் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரியில தொடங்கப்பட்ட போதே தூத்துக்குடியில இருக்கக்கூடிய நிறைய பேரை இந்த தாவேக்கால இருந்து ப்ரொமோட் பண்ணாங்க. அவர்களுக்கு கொஞ்சம் ஊடக வெளிச்சமும் கிடைச்சது. குறிப்பாக அந்த வாழை படத்துல நடிச்ச ஒரு பையனெல்லாம் கூட தாவேக்கெல்லாம் சேர்த்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த திரை கவர்ச்சியும் அந்த திரை மோகமும் அதெல்லாம் வச்சு தூத்துக்குடி தவெகவை ரொம்ப பிரபலப்படுத்தினாங்க. குறிப்பாக இந்த அஜிதா ஆக்னல் அவர்கள் தான் தூத்துக்குடி தாவேக்காவில் ஒரு முக்கியமான நபர் போல ஒரு ஊடகத்துல இருந்து ஒரு தோற்றம் கிடைச்சது. இந்த அஜிதா ஆக்னல் யாரு அப்படிங்கிற கேள்வி வந்து ரொம்ப முக்கியமானது. இவங்க தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விஜய் ரசிகர் மன்றத்தினுடைய பொறுப்பாளராக அதனுடைய தலைவர் மாதிரி இருந்தவர் தான் பில்லா ஜெகன். அந்த பில்லா ஜெகனுடைய தங்கை தான் இந்த அஜிதா ஆக்னல். இப்போ இந்த அஜிதா ஆக்னல் வந்து தாவேக்கால, இவருடைய அண்ணன் பில்லா ஜெகன் வந்து திமுகவில் அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு திமுக நபராக இருக்கிறார். இப்போ சிக்கல் என்னன்னா, உங்க அண்ணன் திமுகல இருக்காரு, அதனால உனக்கு நாங்க வந்து தாவேக்காவில இடம் தர மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை தாவேக்காக்குள்ள போயிட்டு இருக்கு. இப்போ இந்த இடத்துல தான் இன்னொரு ட்விஸ்டும் காத்திருக்கு. ஆஹ் அஜிதா ஆக்னல் அவர்கள் இந்த பொறுப்பை மாவட்ட தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் பொறுப்பை கேட்டுக்கொண்டிருக்கிற அதே நேரத்துல மாவட்ட பொறுப்பாளராக மற்றொருவரை நியமிக்கிறாங்க. அவர் யாருன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எஸ்டிஆர் அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸ் ஒரு குரூப், அந்த பிஸ்னஸ் குரூப் எஸ்டிஆர் குரூப்பினுடைய முக்கியமான நபர். அவர் பேர் வந்து சாமுவேல். அந்த எஸ்டிஆர் சாமுவேலுக்கு மாவட்ட செயலாளர் பதவியை தர்றாங்க. இந்த மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய எஸ்டிஆர் சாமுவேலுக்கும் திமுகவுக்கும் எந்த தொடர்புமே இல்லையா? ஏன்னா அஜிதா ஆக்னேலுடைய அண்ணன் திமுக இருக்காருன்ற ஒரு காரணத்தை வச்சு அவருக்கு பதவியை மறுத்து சாமுவேலுக்கு கொடுக்குறாங்க. இவருக்கும் திமுகவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையான்னு கேட்டா இருக்கு, நிறையவே இருக்கு. குறிப்பாக எஸ்டிஆர் குடும்பமும் அமைச்சர் கீதாஜீவனுடைய குடும்பமும் சம்பந்திகள் குடும்பம், சம்பந்தார் குடும்பம் ஆயிட்டாங்க. இப்போ சம்பந்தார்களுக்குள்ளே இல்லை எந்த பிரச்சனையும் வருமா? வராது. அதாவது அமைச்சர் கீதாஜீவனுடைய மகள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவரும் எஸ்டிஆர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருவரும் இவங்களுக்கு தான் திருமணம் பண்ணி வச்சாங்க. ஸோ இப்படி சம்பந்தார் குடும்பமாக இருக்கக்கூடிய ஒரு நபரை தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள தவெகவுடைய பொறுப்பாளராக தவெக நியமிக்குது. இப்போ எல்லா செய்தி ஊடகங்களிலும் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் தவெகவில் கோலோச்ச முடியும் என்கின்ற அஜிதாவுடைய அந்த குற்றச்சாட்டு கிட்டத்தட்ட உண்மைதான். ஏன்னா எஸ்டிஆர் சாமுவேல் அவர்களும் அவர்கள் சம்பந்தம் வைத்திருக்கக்கூடிய அந்த கீதாஜி அவர்கள் எல்லாருமே எல்லாருமே நாடார் தான். ஸோ எஸ்டிஆர் அவர்களுடைய குடும்பம் நாடார் குடும்பம் என்பதனால தூத்துக்குடி மாவட்ட செயலாளராக ஒரு நாடார் தான் வர முடியும் என்கின்ற நிலை தூத்துக்குடியில் ஒரு எழுதப்படாத சட்டமாக ஒரு சாதிய நிலையாகத்தான் இருக்கிறது. ஆனால் தூத்துக்குடியில நிறைய மீனவ சமூக மக்கள் இருக்கிறாங்க. மீனவர் சமூக மக்களுக்கு நிறைய கட்சிகள்ல வேலைகள் கொடுக்கப்படுது, ஆனால் பொறுப்புகள் வழங்கப்படுறதே இல்லை. அந்த நிலைதான் கிட்டத்தட்ட தவெகவிலும் இருக்கு. அஜிதா ஆக்னல் அவர்கள் ஒரு மீனவர் சமூகத்தை சேர்ந்தவர், பில்லா ஜெகன் அவர்கள் ஒரு மீனவர் சமூகத்தை சேர்ந்தவர். ஆனாலும் அவர்களுக்கு இந்த தவெக கட்சியில் ஒரு இடம் வழங்கப்படவில்லை. அப்போ திமுகவை சேர்ந்த அல்லது திமுகவோடு தொடர்புடைய குடும்பம் என்பதால் அவர் குடும்பத்தை புறக்கணிக்கணும்னா இவங்க எஸ்டிஆர் குடும்பத்தையும் புறக்கணிக்க தான் செஞ்சிருக்கணும், எஸ்டிஆர் சாமுவேலையும் புறக்கணிக்க தான் செஞ்சிருக்கணும். ஆனால் இவர்கள் அஜிதா அக்னலை புறக்கணித்து விட்டு எஸ்டிஆர் சாம் கொடுப்பதற்கான காரணம் சாதி என்கின்ற ஒன்றுதான், வேற என்ன இருக்க முடியும்? அதே நேரத்துல பில்லா ஜெகனுக்கும் கீதா ஜீவன் அவருடைய குடும்பத்துக்கும் பெரிதாக ஆகாது. அதற்கான காரணம் என்னன்னா, ஒரு மாவட்டத்துல ரெண்டு அமைச்சர்கள் இருக்கிறதுங்கிறது எப்பவுமே வந்து அங்க இருக்கக்கூடிய நெருடலாக தான் இருக்கும். ஒரு உரையில ரெண்டு கத்தி இருந்தா எப்படி நெருக்கமா இறுக்கமா எடுக்கிறது கஷ்டமா இருக்குமோ, ஒரு உரையில ரெண்டு கத்தி இருக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அமைச்சர்கள் ரெண்டு பேரும் ஒரே மாவட்டத்துல இருக்கிறது பெரும்பாலும் ஒரு கட்சிக்கே ஆகாது, ஒரு ஆட்சிக்கே ஆகாதுன்னு சொல்லலாம். ஆனால் அங்க இருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டத்துல கீதாஜீவன் அவர்கள் இருக்காங்க. திருச்செந்தூர் தொகுதியில அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்காங்க. இவங்க சமூக நலத்துறை அமைச்சர், அவர் மீன்வளத்துறை அமைச்சர். இந்த ரெண்டு அமைச்சர்களும் இருக்கிறது அவ்வப்போது கொஞ்சம் நெருடலையும் உரசலையும் மோதலையும் கூட ஏற்படுத்தி கொள்ளும். ஒரு மீனவ சமூகத்தை சேர்ந்தவர் என்பதாலும் ஆஹ் திமுகவுடைய குடும்பம்னு சொன்னாலும் அதை விளக்குவது நியாயம் அல்ல. மீனவர் குடும்பத்தை சேர் சேர்ந்தவர் என்ற ஒரே காரணத்துக்காக அஜிதாவை விலக்கி இருக்கிறார்கள். பில்லா ஜெகன் நீண்ட காலமாக தூத்துக்குடி விஜய் ரசிகர் மன்றத்துடைய முகமாக இருந்த ஒரு நபர். அவரை விலக்குவதன் மூலம், அவரை ஒதுக்குவதன் மூலம், அவருடைய குடும்பத்தை அவருடைய தங்கையை ஒதுக்குவதன் மூலம் விஜயனுடைய ஆதரவாளர்கள் பெரும் அதிருப்திக்கு தான் உள்ளாவாங்க அப்படிங்கிற கல யதார்த்தம் புரியாதவர்களாக தவெகவினர் இருக்காங்க. குறிப்பாக எஸ்டிஆர் குடும்பத்தை போல அவருடைய பிசினஸ் ஃபேமிலி மாதிரி இவங்க கிடையாது. ரெண்டாவது, எஸ்டிஆர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்றொருவர் விஜயசீலன், அவர் கடந்த தேர்தலில், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமாக சார்பாக, தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்ட ஒரு நபர். அப்ப எல்லா விதத்திலையுமே ஒரு விதத்துல பார்த்தா தமாக, இன்னொரு விதத்துல பார்த்தா திமுக, இன்னொரு விதத்துல பார்த்தா ஜாதி, எல்லா விதத்திலையுமே சாம் அவர்களுக்கு கொடுப்பதில் ஒரு நியாயம் இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கு. அஜிதா அவர்களுக்கு கொடு கொடுக்காமல் விட்டது ஒரு பெரிய தவறு, ஒரு பெரிய மோசமான செயல்பாடுங்கிற மாதிரியும் இருக்கு. அப்ப இதை புரிந்து கொள்ளாத தவெகவுடைய தொண்டர்களும் தவெகவுடைய ரசிகர்களும் எப்படி அதை புரிஞ்சுப்பாங்கன்றது தெரியல. ஏற்கனவே தவெகவுடைய அலுவலகத்துல விஜயுடைய தலைமையை கண்டித்து கடுமையாக போராட்டங்கள் நடத்தப்பட்டது. அப்போ அதெல்லாம் வந்து பெரிய அளவில் வெளியே வரல, பெரிய அளவில் பூஸ்ட் ஆகல. மற்றொன்று, தவெகவுடைய தலைமைக்கு கட்டுப்படாத சிலர் தங்களை வேட்பாளர்கள்னு அவங்களாவே அறிவிச்சுக்கிறாங்க. இப்ப எடுத்துக்கிறது காரைக்குடியில பிரபுன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, டி கே பிரபு. அவர் தானாகவே தன்னை வந்து வேட்பாளர்னு அறிவித்துக் கொண்டு வேலை செய்ய தொடங்குறாரு. அவர் வந்து அறிவிக்காம வேலை செஞ்சப்போ அது வேற, அது கட்சிக்காக செய்யற வேலை மாதிரி பார்க்கப்படும். அறிவித்து விட்டு செய்யும் பொழுது அவர் வேட்பாளருக்கான ஒரு பிரச்சார வேலையை தான் செய்யறாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருக்கும். ஆக மொத்தம் தவெகவுடைய தலைமைக்கு யாரும் கட்டுப்படுவதாக இல்லை அப்படிங்கிறதும் வெள்ளிடை மலை போல நன்கு தெரியும். ரெண்டாவது, தூத்துக்குடி மாவட்டத்துக்கு மாவட்ட செயலாளராகத்தான் எஸ்டிஆர் சாம் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. ஜே கே ஆர் முருகன்னு மற்றொருவர், அவர் பார்த்தீங்கன்னா வேட்பாளராக நியமிக்கப்படலாம் என்கின்ற ஒரு பேச்சு வந்து அடிபடுது. இவர் யாருன்னு கேட்டா, இந்த ஜே கே ஆர் முருகன் யாருன்னு கேட்டா, அவர் உதயநிதியோட ரொம்ப லிங்க்ல இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட தூத்துக்குடி தாவேக்காக்குள்ள தூத்துக்குடி திமுக அப்படியே உள்ள போயிட்டு வெளியே வருது. இதை பார்த்தா தவெக தான், ஆனா உள்ள இருக்கிறதெல்லாம் திமுக அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ரெண்டாவது, எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு சாதியினர் மட்டும்தான் கோலோச்ச முடியும் என்கின்ற சாதிய மனோபாவமும் சாதி நிலையும் தான் இந்த இடத்துல மேலும். தூத்துக்குடியில நாடார்கள் இருக்கிறாங்க இல்லைன்னு சொல்லல, அவர்கள் பெரிய பிசினஸ் கம்யூனிட்டியாக இருக்கிறாங்க இல்லைன்னு மறுக்கவே முடியாது. ஆனால் தூத்துக்குடியில ரொம்ப அரசியலில் ஈடுபாடு கொண்ட சமூகங்களில் ஒன்றுதான் நாடார் சமூகம். மற்றபடி தேவர் சமூகம் ரொம்ப ஈடுபாடாக உள்ள சமூகம், ஆஹ் மீனவர் சமூகம் ரொம்ப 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 ஈடுபாடாக உள்ள சமூகம், அதே நேரத்துல வெள்ளாள சமூகம் ஈடுபாடா உள்ள சமூகம், ஆஹ் பறையர் சமூகம் ஈடுபாடா உள்ள சமூகம், தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் தூத்துக்குடி அரசியல ரொம்பவே ஈடுபாடாக இருக்கக்கூடிய மக்கள். அப்போ எல்லா விதத்திலும் எல்லா சமூகமும் அரசியலில் ஈடுபாடு காட்டக்கூடிய சமூகங்கள் தான். ஆனால் நாடார்களுக்கு மட்டும் பிரதிநிதித்துவம் கொடுப்பது என்பது ஒரு ஏதேச்ச அதிகாரமும் ஒற்றை அதிகாரமும் தலை தூக்குவதற்கான சாதிய மனப்பான்மையின் காரணமாகத்தான். கடந்த காலகட்டங்களில் திமுகவும் அதிமுகவும் தான் இந்த வேலையை நிறைய செஞ்சாங்க. இப்போ தவெக அதை மீண்டும் மீண்டும் செய்ய தொடங்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நம்முடைய கேள்வி என்னன்னா, மீனவர் சமூகத்தை சேர்ந்தவரை மறுப்பது ஏன்? அவர் உங்க கட்சிக்கு வேலை செஞ்சிருக்காரு, கட்சிக்கு முழுமையான ஈடுபாடுடன் இருக்காரு. இதுக்கு சிலர் இன்னும் வேற காரணங்களும் சொல்றாங்க. முக்கியமான காரணம் என்னன்னா, பில்லா ஜெகனுக்கும் புசி ஆனந்துக்கும் கடந்த காலகட்டங்களில் சில உரசல்களும் மோதல்களும் ஈடுபட்டு நடந்திருக்கு. அந்த உரசல்கள் மோதல்கள் காரணமாகத்தான் புசி ஆனந்த் வேண்டுமென்றே இவரை தவிர்க்கிறார் அப்படின்னு. தனக்கு எவ்வளவு உரசலான முரண்பாடான மோதல் கொண்ட ஒரு நபராக இருந்தாலும் அவர் கட்சிக்கு உண்மையாக நடந்து கொண்டிருக்கிறார், கட்சிக்கு உழைத்திருக்கிறார்னா அவருக்கு பொறுப்பு கொடுப்பதுதான் ஒரு பொதுச் செயலாளருடைய நேர்மையான நடவடிக்கையாக இருக்க முடியும். ஆனால் புசி ஆனந்த் அவர்கள் இந்த விடயத்துல எல்லாரையும் கையாளுவதற்கு, எல்லோரையும் அனுசரித்து அரவணைப்பதற்கு ஒரு நல்ல பொதுச் செயலாளராக இருப்பதற்கு தவறுகிறார் என்பதுதான் நம்முடைய குற்றச்சாட்டு. மற்றபடி தவெக இப்போது உணர்ந்திருக்கும், நாம் தமிழர் கட்சியில எவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி நாம் தமிழர் கட்சி நடந்துட்டு இருக்கு, எத்தனை கட்சிகள் எவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி நடந்துட்டு இருக்கு, கட்சி நடத்துறதுனா என்ன அப்படிங்கிறதும் தவெகவுக்கு புரிஞ்சிருக்கும். விஜய் மற்றவர்களை, முக்கியமாக அந்த பிரச்சனையில் ஈடுபடக்கூடிய பொறுப்பாளர்களை சந்திக்க மறுக்கிறார் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டும் வந்துகிட்டே இருக்குது. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது விஜய் எவ்வளவு ஒரு மெத்தனமான தலைவராக இருக்கிறார் அப்படிங்கிறதும் வெளிப்படையா தெரிய வருது. இதையெல்லாம் சரி செய்து ஒரு நல்ல தலைவராக விஜய் எப்படி திகழப் போகிறார் என்கின்ற சவாலும் விஜயின் கண் முன்னே நின்று கொண்டிருக்கிறது. எப்படி என்றாலும் தூத்துக்குடி தவெகவுடைய மாவட்ட செயலாளராக எஸ் டி ஆர் சாமுவேல், ஒரு திமுகவுடைய நெருங்கிய தொடர்புடைய குடும்பத்தை சேர்ந்தவரும், மற்றொரு பக்கம் ஜே கே ஆர் முருகன், அவர் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன்ல உதயநிதி அவர்களோட ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய நபர், அவரை தவெக தரப்புல கேண்டிடேட்டா போட போறாங்க. இந்த ரெண்டு திமுக காரங்களும் தான் தவெகவை திமுகவை எதிரின்னு சித்தரிச்சு தூத்துக்குடியில ஜெயிக்க போறாங்களா? அதுவும் தூத்துக்குடியில ரெண்டே பேருக்கு தான் போட்டி, ஒண்ணு தவெக இன்னும் திமுக அப்படிங்கிற கோஷம்லாம் திமுக தூத்துக்குடியில எடுபடுமான்னு கேட்டா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. குறிப்பாக அங்க கீதா ஜீவன் அவர்களை தாண்டி வெல்வதற்கு சரியான வேலையும் திடமான திட்டமும் தேவை. அந்த திட்டம் தவெக இருக்கான்னு கேட்டா சத்தியமா கிடையாது. நாம் தமிழர் கட்சி திட்டமிட்டு திடமாக நீண்ட நாட்களாக நிலையாக பணியாற்றி வர்றாங்க. அவர்களுக்கு தான் வெற்றி சாஸ்வதமாவதற்கான வாய்ப்பு இருக்கிறதே தவிர தவெக மாதிரியான ஒரு தடம் புரண்ட தற்குறித்தனமான தன் போக்கில் தான் தோன்றித்தனமாக செய்யக்கூடிய ஒரு கட்சிக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான் தூத்துக்குடிக்காரனாக, ஒரு தூத்துக்குடியை சேர்ந்தவனாக என்னுடைய பார்வை. மீண்டும் இன்னொரு காணொலி சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் தமிழ் அரசு வலையொலி. நான் உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.